நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, மாமரத்தில் வந்து கவாத்து செய்வதன் மூலம் மாமரத்தில் வந்து அதிக மகசூல் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வயது முதிர்ந்த மாமரத்தில் வந்து ஏன் காய் பிடிக்கல அப்படின்னு டீட்டெயில் எல்லாமே வந்து நம்ம கவாத்தின் மூலம் வந்து கிளியராக வந்து சால்வ் பண்ணிடலாங்க. இந்த கவாத்து மாமரத்துக்கு வந்து கவாத்து செய்வது எப்படி, கவாத்து செய்வதன் மூலம் வந்து எவ்வளோ மகசூல் பெறலாம், உரமிடும் மெத்தேடு மாமரத்துக்கு எல்லாமே வந்து கிளியராக பார்க்கலாங்க. மாமரத்தை பற்றி தமிழ்நாடு முழுவதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வயல், கடலை, சோளம், அது மட்டும் இல்லாமல் சிறிய சிறிய காய்கறிகள், கத்தரிக்காய், வெண்டைக்காய், வெள்ளரிக்காய், தடியங்காய், இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான காய்கறிகள் வந்து விவசாயங்கள் வந்து பண்ணாலுமே வந்து மரங்கள் ரீதியில் வந்து ரப்பர், வாழை மரம், பலா மரம் வரிசையில் வந்து மாமரமே வந்து ஒரு முக்கியமான ஒரு பயிராக தாங்க தற்போதைக்கு வந்து கருதப்படுறாங்க. முன்னதாக வந்து மாமரத்துக்கு வந்து பெரிய வேல்யூ இல்லைங்க. தற்போதைக்கு மாமரத்துக்கு வந்து அதிக வேல்யூ வந்து நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுத்துருக்காங்க தற்போதைக்கு. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாமரம் வந்து பெரிய லெவலுக்கு வந்து காய் பிடிக்கலன்னு நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த காய் பிடிக்கிறதுக்கான இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா கவாத்து செய்கிறது மூலம் வந்து நம்ம வந்து இது பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மாமரங்களில் கவாத்து செய்து கிளை படர்வு மேலாண்மை தொழில்நுட்பத்தை வந்து கடைபிடிப்பதன் மூலம் வந்து அதிக மகசூலை வந்து அதிகரிக்கலாம்னு ஒரு வல்லுநர் சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து மகசூல் பெறுவதோடு தரம் நிலை நிறுத்தப்படுகிறதுனும் காற்றோட்ட வசதி மேம்படும், சூரிய வெளிச்சம் அந்த மரத்துக்கு கிடைப்பதன் மூலம் வந்து அதிக மகசூல் பெறலாங்க. கவாத்து செய்வது எப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா மரங்கள் அதிக நாட்கள் வந்து பலம் தருவதாகவும் எளிதாக அறுவடை செய்வதற்காக அந்த கவாத்துன்னு சொல்கிற முறையை வந்து பெரிதளவில் பண்ணுறாங்க. மாமரத்தில் வந்து கவாத்து செய்தல் என்பது வந்து காய் முடிந்த கிளைகளில் வந்து நுனியை வந்து கிள்ளி விடுவதன் மூலம், அதாவது உங்களுக்கு காய் வந்து முடிஞ்ச பிறகு உங்களுக்கு திரும்ப வந்து அந்த திழுப்பு எழும்பும் சின்னதாக வந்து அந்த அந்த நுனியை வந்து கிள்ளி விடுவதன் மூலம் வந்து சைடில் வந்து, அதாவது ஸ்ட்ரைட்டாக போகிற நுனியை மட்டும் நீங்கள் கிள்ளி விடணுங்க. அப்போ வந்து அது சைடில் வந்து படருங்க. அது மட்டும் இல்லாமல் காய்ந்து போன கிளைகள், குறுகும் நெடுகுமாக ஆங்காங்கே வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்கிற கிளைகள், அடர்ந்த கிளைகள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வந்து வெட்டி அகற்ற வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. பூச்சி மற்றும் நோய் தாக்குதலுக்கு உட்பட்ட கிளைகளை வந்து முழுவதுமாக வெட்டி அகற்ற வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. மாமரத்தில் வந்து ஆங்காங்கே அங்கே குறுக்க முறுக்க இருக்கிற கிளைகளை வந்து நம்ம சரி செய்வதன் மூலம் வந்து பராமரிப்பதை வந்து கிளை படர்வதை மேலாண்மை முறையாகும்னு சொல்லியிருக்காங்க. மாமரங்களில் வந்து கவாத்து செய்வதற்கு ஏற்ற காலம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் முதல் செப்டம்பர் மாதத்துக்குள்ளே நீங்கள் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பொதுவாக மாமரங்களை வயதின் அடிப்படையில் மூன்று பிரிவுகளாக வந்து பிரிச்சிருக்காங்க. ஐந்து முதல் பத்து ஆண்டுகள் வரை இளம் மரங்களாகவும், பத்து முதல் இருபத்தஞ்சு ஆண்டுகள் வரை நன்கு விளைச்சல் தரும் மரங்களாகவும், இருபத்தி அஞ்சு ஆண்டுகளுக்கு மேல் இருக்கிற வயதான மற்றும் உற்பத்தி குறைவான மரங்கள் வந்து என பிரிச்சிருக்காங்க மூன்று ரகங்களாக வந்து. இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே இருக்கிற மரங்களை வந்து நம்ம பராமரிப்பதன் மூலம் வந்து அதிக விளை இந்த நம்ம மகசூலை வந்து பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. மாமரங்களை வந்து கவாத்து செய்வதற்கு கூர்மையான மற்றும் நல்ல அருகிற நிலையில் இருக்கிற கூர்மையான கத்தியை மட்டுமே வந்து பயன்படுத்த வேண்டும். தோல் பகுதியில் காயம் ஏற்படாதவாறு குறுக்கும் நெடுக்குமாக தாங்க அவங்க வந்து அந்த கிளையை வந்து அகற்ற வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நுனி பகுதியை வந்து கட் பண்ணுறோன்னா சைடு நோக்கி, அதாவது ஒரு சைடு வந்து மேல் நோக்கி ஒரு சைடு கீழ் நோக்கி அறுகிற மாதிரி சைடு கிராஸ் பண்ணி தான் அதை நுனியை வந்து வெட்டி அகற்ற வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. மாமரத்தின் நடுவில் மேல் நோக்கி வளர்ந்த ஓரிரு கிளைகளை வெட்டுவதன் மூலம் சூரிய வெளிச்சம் வந்து அதிகமாக வந்து ஊடுருவும். இதனால் வந்து ஒளிச்சேர்க்கை வந்து அதிகமாக வந்து நடைபெறுவதன் மூலம் வந்து உங்களுக்கு வந்து மகசூல் அதிகரிக்கும். மேலும் வளர்ச்சியும் மட்டுப்பட்டு இல்லாமல் அதையுமே வந்து வளர்ச்சியை வந்து கட்டுப்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நுனிப்பகுதியை வந்து ஸ்ட்ரைட்டாக போகிற கொம்புகளை வெட்டுவதன் மூலம் வந்து மரத்தின் உள்பகுதியில் காணப்படும் தேவையற்ற கிளைகளை அகற்ற வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. அதிகம் துளிர் விடிய நுனிகளை கிளையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம நுனி பகுதியை வந்து நம்ம இருபது சென்டிமீட்டர் லெவலில் வந்து அவங்க வெட்டி விடணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இருபது சென்டிமீட்டர் லெவலில் வந்து வெட்டி விட்டோம்னா சைடில் வந்து உங்களுக்கு ஒரு நாலு அஞ்சு அந்த மாதிரிப்பட்ட ஒரு துளிர்கள் வந்து விட்டுன்னா அதில் ரெண்டு அல்லது மூன்று துளிர்களை மட்டுமே வந்து நாங்கள் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிற மூன்று துளிர்களை மட்டுமே விட்டுட்டு பேலன்ஸ் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து நீங்கள் வெட்டி அகற்றணும்னு சொல்லியிருக்காங்க. கிளைகளை வந்து அதிகம் விடாமலும் லோ லெவலில் விடாமலும் மீடியமாக பராமரிச்சிருந்தாங்க தாங்க அதுக்கு வந்து அதிக மகசூல் கிடைக்கணும். பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நன்கு விளைச்சல் தரும் மாமரங்களில் வந்து இருபத்தஞ்சி சதவீதம் கடந்த வருட கிளைகளை நீக்க வேண்டும்னும், வயதான மற்றும் உற்பத்தி குறைந்த மரங்களில் முப்பது முதல் நாற்பது சதவீத கிளைகளை வந்து அகற்றுவதன் மூலம் புதிய கிளைகளை வந்து ஊக்குவிக்கப்பட்ட நல்ல மகசூல் பெறலாம்னு சொல்லியிருக்காங்க. இதுதாங்க கவாத்து செய்யும் முறை. அது மட்டும் இல்லாமல் உரமிடும் முறைகள் நீங்கள் பார்த்தீங்கன்னா மாமரத்துக்கு வந்து ஆறு ஆண்டுகளுக்கு மேற்பட்ட மாமரங்களுக்கு வந்து ஒன்றிற்கு வந்து உங்களுக்கு ஐந்து அடி அகலம் தள்ளி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு அடி ஆழம் ஒரு அடி அகலத்துக்கு நீங்கள் கிளியராக வந்து அது ஒரு வட்டப்பாதை மாரி எடுக்க வேண்டாம். உங்களுக்கு சிறு சிறு குண்டுகளை வந்து ஆங்காங்கே நீங்கள் எடுக்கப்பட்டு ஐம்பது கிலோ தொழு உரம், இரண்டு புள்ளி இருநூறு கிராம் யூரியா, ஆறு கிலோ இருநூற்றி ஐம்பது கிலோ கிராம் சூப்பர் பாஸ்பேட், ரெண்டு கிலோ ஐநூறு கிராம் பொட்டாஸ் உரங்களை வந்து செப்டம்பர் மாதம் அக்டோபர் மாதங்கள் இடையில வந்து மழைக்காலங்களில் வந்து போட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. உரங்களை மரத்தின் தண்டு பகுதியில் இருந்து கிட்டத்தட்ட ஐந்து அடி தள்ளி தாங்க போடணும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு அடி ஆழ குழியில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா உரத்தையுமே வந்து நீங்கள் கலந்து போட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே வராதுங்க. முடிஞ்ச வரைக்குமே வந்து நீங்கள் தொழு உரம் உரங்கள் எல்லாத்தையுமே வந்து கலந்து இட வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இப்போ பார்த்த மெத்தடின் மூலம் வந்து மாமரங்களை வந்து நடவு செய்த விவசாயிகள் வந்து சின்னதாக யூஸ் ஆகுன்னு நான் நினைக்கிறேங்க. அவங்களுக்கு ஏற்கனவே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கிற இந்த தொழில்நுட்பங்கள் வந்து இருந்தாலுமே வந்து அந்த கவாத்து முறை இதெல்லாம் வந்து உங்களுக்கு இதை விடையும் அதிகமாக தெரிஞ்சுன்னா நீங்கள் அந்த ஃபார்முலா வந்து நீங்கள் வந்து கடைப்பிடித்து நீங்கள் வந்து அதிக மகசூல் பெறலாம் அப்படின்னு சொல்கிற இதுக்காக தான் இந்த வீடியோ வந்து போடப்பட்டிருக்கிறேன். இதே போல் வந்து உங்களுக்கு எக்கச்சக்கமான விவசாயிகள் சம்மந்தப்பட்ட நியூஸு, அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்ட நியூஸ் எல்லாம் வந்து நம்ம சேனலில் வந்து ஒன் பை ஒன்னாக நம்ம பார்த்துக்கலாங்க.